தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் பாஜக போட்டியிட விரும்பும் உத்தேச தொகுதிகள், உத்தேச வேட்பாளர்கள் பெயர்கள் அடிபடுகிறது. அது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். நாகர்கோவில் தொகுதி பொன் ராதாகிருஷ்ணன் பாஜகவில் சீனியர், 2 முறை மத்திய அமைச்சராக இருந்தவர். விளவங்கோடு தொகுதி விஜயதரணி 3 முறை காங்கிரஸ் சார்பில் இதே விளவங்கோடு தொகுதியில் போட்டியிட்டு வென்றவர். எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைந்த இவருக்கு விளவங்கோடு தொகுதியே மீண்டும் வழங்கப்பட உள்ளது. நாங்குநேரி தொகுதி சரத்குமார் இந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அதிகம். அதிமுக கூட்டணியில் சமத்துவ மக்கள் கட்சி இருந்த காலத்தில் சமகவுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. நாடார் சமூக வாக்குகள் அதிகம் என்பதால் சரத்குமார் இங்கே போட்டியிடும் வாய்ப்பு அதிகம். தூத்துக்குடி தொகுதி முன்னாள் எம்பி சசிகலா புஷ்பா இங்கு போட்டியிடும் வாய்ப்பு அதிகம். அதிமுகவில் இருந்து பாஜகவுக்கு வந்த இவருக்கு இரு கட்சியிலும் செல்வாக்கு உண்டு. சாத்தூர் தொகுதி நெல்லையில் இருந்து இம்முறை நயினார் நாகேந்திரன் சாத்தூருக்கு இடம் மாறுகிறார். நெல்லையில் திமுக இம்முறை நயினாரின் சொந்த சமூகமான முக்குலத்தோர் வேட்பாளரை களம் இறக்க முயற்சிப்பதால் நயினார் சாத்தூருக்கு இடம் மாறுகிறார். சாத்தூரில் நாயக்கர் முக்குலத்தோர் சமூக வாக்குகள் அதிகம். முன்னாள் எம்எல்ஏ கோபால்சாமி நாயக்கர் சமூகம் என்பதால் அவரும் நயினாருக்கு பலமாக இருப்பார் என்கிறார்கள். கோபால்சாமிக்கு ராஜபாளையம் ஒதுக்கப்பட உள்ளது. திருவாடனை தொகுதி EMD கதிரவன் போட்டியிட வாய்ப்பு உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து வந்தவர். திமுகவில் கதிரவன் இருக்கும்போது நடிகர் JK ரிதீஷையே திமுகவுக்கு அழைத்து வந்து எம்பி ஆக்கியவர். ராமநாதபுரத்தில் OPS போட்டியிட்ட போதும் பலாப்பழ சின்னத்தை கடைக்கோடி கிராமம் வரை கொண்டு சென்றதிலும் முக்கியமானவர். தொகுதிக்குள் செல்வாக்கு கொண்ட EMD கதிரவனுக்கு திருவாடனை தொகுதி ஒதுக்கப்பட உள்ளது. மதுரை தெற்கு தொகுதி AR Mahalakshmi பாஜகவின் மாநில மகளிரணி தலைவி உட்பட பல பொறுப்புகளில் இருந்த AR Mahalakshmi இந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அதிகம். இந்த தொகுதியில் சௌராஷ்டிரா சமூகத்தினர் 20% பேர் உள்ளனர். சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்த மகாலட்சுமிக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட உள்ளது. மதுரை வடக்கு தொகுதி பேராசிரியர் ராமசீனிவாசன் இந்த தொகுதியில் களம் காணும் வாய்ப்பு அதிகம். கடந்த தேர்தலிலேயே ராமசீனிவாசனுக்கு ஒதுக்கப்பட இருந்த தொகுதிதான் இது. கடைசி நேரத்தில் அதிமுகவில் சரவணன் இணைந்ததால் மிஸ் ஆகிவிட்டது. இம்முறை ராமசீனிவாசன் இங்கு களம் காணும் வாய்ப்பு அதிகம். இதேபோல் வாசுதேவநல்லூரில் ஆனந்தன் ஐயாசாமியும் மானாமதுரையில் பொன் பாலகணபதியும் போட்டியிட வாய்ப்பு அதிகம். சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில் மேப்பல் சக்தி என்ற சத்யநாதன் போட்டியிட வாய்ப்பு அதிகம். தொடர்ந்து மற்ற மண்டலங்கள் பற்றி அடுத்த அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.